Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வீட்டில் என்னதான் நாம் செஞ்சாலும் எவ்வளோ பூஜைகள் பண்ணாலும் ஒரு விதமான எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தான். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான பதிவை பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நமக்கு வீட்டில் என்னதான் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருந்தாலும் அது எல்லாமே நிறைஞ்சு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போது நமக்கு அதுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா? நம்ம வீட்டில் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கணும். அதனால சிலர் வீட்டில் வந்து ஏதோ ஒரு சூழலில் வந்து இருப்பது போல இருக்கு அப்படின்னு உணர்வாங்க. இதனால நம்ம வீட்டில் நிம்மதி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, வீண் சண்டை, பண விரயம் வர்றது, இது போல எல்லாமே வந்து சரி செய்ய நம்ம வீட்டில் சில எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி நாம் அதை செஞ்சாலே போதும். நிச்சயமா நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு முழுக்க நிரம்பி இருக்கும். வீட்டில் சில பொருட்களை வாஸ்து பரிகாரமாக வைக்கிறது மூலமாக எதிர்மறை சக்திகள் வந்து வீட்டில் அண்டாம ஓடிடும். இதை எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வீட்லையும் சரி வாழ்க்கையிலையும் சரி மிகப்பெரிய மாற்றங்களை நாம கண்கூடாக பார்க்க முடியும். வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கணும் அப்படின்னா, இப்போ வீட்டில் முன்னேற்றமே இல்லை, வருமானமே வரல, மனசு நிம்மதி இல்லை, வீட்டில் வந்து தீய சக்திகள் நடமாட்டம் தான் நிறைய இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாறி மாறி ஆரோக்கிய பிரச்சனை, எதிர்பாராத மருத்துவ செலவுகள் இதெல்லாமே வருது அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முறைகளை பின்பற்றி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இது உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கான வழிகளை நாம் பின்பற்றினோம் அப்படின்னா எளிய மாற்றங்களை செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டில் நிச்சயமாக பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக சக்தி அதிகரிக்கிறத நாம் வந்து உணர முடியும். இப்போ வீட்டில் அலங்காரத்துக்காக சிறிய மணியோசை கேட்கறது போன்ற தோரணங்கள் விற்கிது இல்லையா? அது வந்து காற்றுக்கு வந்து ஆடி அதில் வந்து சில சப்தம் வந்து எழுப்பும். அதை வந்து நீங்கள் தொங்க விடுங்க. அப்புறம் ஜபமாலை வச்சுக்கோங்க வீட்டில் கண்டிப்பாக. இது எல்லாமே காற்றுல அசையும் போது அதுல இருந்து ஏற்படுற ஒளியினால வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் நிச்சயமாக போயிடும். உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதே போல் உப்பு, ஒரு வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொரு மூலையிலையும் நீங்கள் வந்து ஒரு கல்லுப்பை வந்து சிறிதளவு வையுங்க, அது ரொம்ப நல்லது. கல்லுப்புக்கு வந்து தீய சக்திகள், எதிர்மறை சக்திகளை வந்து ஈர்க்கும் தன்மை வந்து கல்லுப்புக்கு இருக்குது. இதனால் தீய சக்திகளை அந்த பாதிப்புகள்ல இருந்து குறைஞ்சி வீட்டில் வந்து நமக்கு நல்லதே வந்து நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஹாலில் அந்த மாதிரி இல்லைன்னா பெட்ரூமில் அந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பவுலில், கண்ணாடி பவுலோ இல்லை செராமிக் பவுலோ ஏதாச்சும் ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து கல்லுப்பை வந்து ஃபில் பண்ணி அங்கே வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் எப்போ முடியுமோ அந்த டைமில் வந்து வார வாரம் மாற்றுறது கூட நல்லது. அப்போது நீங்கள் அந்த கல்லுப்பை வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. ஹாலில் வச்சிங்க அப்படின்னா வர்றவங்க கண்ணுக்கு படாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல சோஃபா கடியிலையோ அந்த மாதிரி வச்சிருங்க. அதே போல் உங்களுக்கு அந்த திருஷ்டி அது எல்லாமே போயிடும். நீங்கள் அப்பப்போ எடுத்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் சுவாமி சிலைகள், சிறிய அளவுலாக இருக்கிற சுவாமி சிலைகள், படங்கள் இதெல்லாமே வச்சுக்கலாம். நாம ஸ்வஸ்திக், ஓம் விநாயகர், ஓம் போட்ட சிம்பல், விநாயகர், இந்த உருவம் போன்ற ஆன்மீக சின்னங்களை வந்து நம்ம வீட்டில் வரவேற்பு அறை, அந்த வரவேற்பு அறை இருக்குது இல்லையா, அங்கே வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. யாராச்சும் வந்து பார்த்தோன்னே அவங்க கண்ணில் படுற மாதிரி இதையெல்லாம் வைங்க. இதை வந்து அடிக்கடி பார்க்கறதுனால நமக்கு கூட ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அன்றாட வாழ்க்கையில நடக்கிற அந்த கெட்ட பலன்கள் எல்லாமே வந்து குறையும். அதே போல எலுமிச்சைக்கு தீய சக்திகளை ஈர்க்கும் தெய்வீக தன்மை இருக்கு. ஒரு சிறிய கண்ணாடி பவுல்ல வந்து தண்ணி ஊற்றி அதுல வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு வைக்கலாம். அது வந்து வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை அண்ட விடாம தடுக்கும். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமைகள்ல மட்டும் இந்த நீரை வந்து நீங்க மாத்துனா போதும். அப்புறம் வந்து வீட்டில் எப்போதுமே நறுமணம் நிறைஞ்சபடி பார்த்துக்கோங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே நீங்க ஏற்றி வைங்க. காலை மாலை வீட்டில் ரெண்டு நேரமும் விளக்கேற்றும் போது இந்த ஊதுபத்தி சாம்பிராணி ஏற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட தீய சக்திகள் வந்து நெருங்காம இருக்கும். வீட்டில் நறுமணம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலே நமக்கு தெய்வீக சக்தி நிறைய ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ள, வீட்டுக்கு வெளியில வந்து அல்லது வீட்டில் நுழைஞ்ச உடனே கண்ணில் படுற மாதிரி அந்த இடத்துல கண்ணாடி ஒன்றை வந்து மாட்டி வைக்கலாம். இது வந்து எதிர்மறை சக்திகளை வீட்டுக்குள்ள அண்ட விடாது. இப்போ நீங்க ஹாலில் மாட்டி வெளியிலேருந்து உள்ள வர்றவங்க டைரக்டா அந்த கண்ணாடியில படுற மாதிரி நீங்க வச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதே போல வீட்டு வாசலை எப்போதுமே சுத்தமாக நம்ம வச்சிருக்கணும். மங்களகரமா கோலம் போட்டு அதை அந்த வாசல்ல நாம வைக்கணும். வீட்டு வாசல்ல பாதைக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில வந்து எந்த ஒரு பொருட்களையும் நாம் அங்க வைக்கிறது, வீட்டுக்கு வரும் பாதையை மறைச்சு வாகனங்களை நிறுத்துறது, இது மாதிரி செய்யக்கூடாது. வாசல் பகுதியை சுத்தமாக வச்சிருந்தோம் அப்படின்னாலே நிச்சயமா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும். அதே போல இன்னொரு சின்ன தீர்த்த பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு சிறிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் வச்சு அதுல பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. அதுல வந்து துளசி போட்டுக்கோங்க. இல்லைன்னா புதினா இருந்துச்சு அப்படின்னா புதினாவை போட்டுக்கோங்க. போட்டு ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க. அந்த பச்சை கற்பூரம் தண்ணியில் முழுவதுமாக கரையிற வரைக்கும் அதை வைங்க. புதினா இலையோட சாறு, அதே மாதிரி துளசி இலை போட்டிருந்தாலும் அதோட சாறு அப்படியே அதில் இறங்கி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த இலைகளை எடுத்து வடிகட்டிட்டு அந்த நீரை எடுத்து நீங்கள் வீடு முழுவதும் தெளிச்சிருங்க. இப்படி செய்கிறதுனால வீட்டில் தெய்வீக சக்தி கலந்த பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக அதிகரிக்கும். இதனால் வீட்டில் வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படும். அதை நாம் கண்குளிர பார்க்கலாம். பச்சை கற்பூரமானம் இருக்கும் இடத்துல மகாலட்சுமி மற்றும் பெருமாள் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. பச்சை கற்பூரம், புதினா, இதுக்கு வந்து துளசி இயற்கையாகவே தெய்வீக சக்தி இருக்குது. அப்படிங்கிறதுனால இது இருக்கும் இடத்துல தீய சக்திகள் நெருங்கவே நெருங்காது. நீங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரம் போட்டு துளசி போட்டு அது இது இல்லை ஜவ்வாது கிடைச்சாலும் அதுக்குள்ள ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இதை கலந்து வீடு ஃபுல்லாக அப்பப்போ தெளித்து விட்டே வாங்க. ஸ்ப்ரே பண்ணி கூட விடுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து நிறைய சுவாமி பாடல்கள் வந்து ஒலிக்க விடுங்க. காலை இல்லைன்னா மாலை நேரத்தில் கந்த சஷ்டி கவசமாவது டிவியில் ஒலிக்க விடுங்க. உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியும், அதுக்கான டைம் இருக்குது அப்படின்னா, நேரம் இருந்தால் நீங்களே தாராளமாக பாராயணம் பண்ணலாம். இது இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இதில் ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.